அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். 2024 நல்லா இருக்கா? 24, 25, 26, 6 வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும்னு நான் ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்கேன். 2024 கூட்டு எண் 8 2 0 2 4 சேர்த்து பாருங்கள், 8 வருது. 8 வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். அதே போன்று பார்த்துட்டேன்னா இந்த வாட்டி மக நட்சத்திரம் வருது. மகத்தில் பிறந்தோ ஜகத்தாழ்வார். இது ஒரு வாக்கு, இது ஒரு வார்த்தை, உண்மைதான், தப்பு கிடையாது. மகத்தில் இருக்கும்போது எல்லாம் கூடி வரும். ஆனால் அது இப்போ அதிபதி வந்து கேது. இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டேன்னா ராகு கேது அது யதார்த்தமாக சில அழிவுகளை கொண்டு வரும். 2024 இது சொல்லும் பொழுது சார் அஸ்ட்ராலஜர் இப்படி சொல்லிட்டா சார், எல்லாம் நெகட்டிவாக பேசுகிறா சார், அப்படி கிடையாது. பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் வாங்கிப்போம். இருக்கிறத சொல்லி இது சரின்னு சொல்லுவோம். அப்போ 2024 சிறப்பு கம்மி தான். புதிய நோய் நொடிகள், ஏற்கனவே வந்த உபாதைகள், கண்டிப்பாக புது வைரஸ், புது விஷயங்கள் வரும். அதே போன்று பார்த்தீங்கன்னா மலை சரிவுகள் ஏற்படும். அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் எலக்ட்ரிசிட்டி போர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் சில மாற்றங்கள், அதிகாரிகள்லேருந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து சில மாற்றங்கள் இல்லைன்னா புது முறை எல்லாம் கொண்டு வரப்படும். அதே போன்று பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு இப்போ எப்படி பெண்களுக்கு இலவசம் பஸ்ஸில், பேருந்தில், அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து வயசானவர்களுக்கு ஏதேனும் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக ஒரு சலுகைகள் கொடுக்கப்படும். அதே அமெரிக்காவில் பார்த்துட்டோம்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆட்கள் எடுப்பாங்க. அப்போ பழைய ஆட்கள் மாற்றப்படுவார்கள். 2 முறை வருஷத்தில் 2 முறை, 2024 2 முறை இது நடக்கும். ஸ்ரீலங்கா, கொழும்பு போன்ற இடங்களில் சில சேதங்கள், சில வெள்ளம், காற்று சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. கேஸ் தட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தட்டுப்பாடு சம்பந்தமான விலை சம்பந்தமான சில இதெல்லாம் இந்த வருஷம் இருக்கும். அதே போன்று புதிய மருந்துகள் கண்டுபிடிக்குவாங்க. 2024 சாணக்கியத்தனமும் சாதுரியத்தனமும் புத்திசாலித்தனமும் இருக்கிறவா ஜெயிச்சுடுவா. என்ன சார் பண்ணுறது, என்னன்னு ஒன்றும் புரியலையேன்னு எப்படியோ சொல்லிட்டு இருக்கவா. 2028 வந்தாலும் அப்படி தான் இருப்பாள். 2024 தெய்வ நம்பிக்கை கூடும். முருகப்பெருமானுடைய வழிபாடு ஜாஸ்தியாகும். மலை கோயில்களில் கூட்டம் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடி வரும். ரொம்ப பிரபல்யமான நடிகருக்கு சில சில உபாதைகள் ஏற்படும்.
இது போன்ற பல்வேறு விஷயங்கள் 2024 இருக்குது. மொத்தம் 14 பேஜ் எழுதியிருக்கேன், 14 பேஜஸ் எழுதியிருக்கேன். அதில் இப்போ பாயிண்ட் மாதிரி சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். சில காலகட்டங்களில் இது இருக்கும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் வந்து பேங்கிள்ஸ், செயின், ஆரம் இதெல்லாம் நிறைய விளம்பரம் வரும், அதை வாங்குவாங்க. பண சம்பந்தமான மோசடி, ஃபோனில் மோசடி, நம்ம எதெல்லாம் நமக்கு ப்ளஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கோமோ அதிலெல்லாம் சில மோசடிகள் நடக்கும். ஒரு ரூபா கொடுத்தா 10,000 ரூபா கொடுக்குற, 10,000 ரூபா கொடுத்தா 1 லட்சம் கொடுக்குறேங்கிறதுல நம்பி பணத்தை போட்டு ஐயோ போச்சே போச்சேன்னு சில பேர் ஏமாறுவாள். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். சில நேரங்கள்லாம் பார்த்துட்டோம்னா நம்பி ஏமாறுறது ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக 2024 உண்டு. நிறையா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நல்ல ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னும் ஜாஸ்தியாகும். கண் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். சில விஷயங்கள் எடுத்து சொன்னாலும் குழந்தைகளுக்கு புரியாத இருந்துன்னு இருக்கும். அது சகிப்புத்தன்மை குறையும். கணவன் மனைவிக்குள்ள சில சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெண்கள் ஃபோனில், சோஷியல் மீடியாவில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க கருத்து சொல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் 2024 ஏற்படும். வரவுகள் கூடும், தானியங்கள் அதிகரித்தாலும் அதை வாங்கி சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. 2024ஆம் ஆண்டு இப்படி இருக்குது. அனைவருக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.